ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஹிந்துக்களுக்காக வீடியோ போட்ட இந்த பெண்மணிக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த பெண்மணியோட தைரியத்தை பாராட்டி நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது பொங்கல் பண்டிகை நெருங்கிட்டு இருக்கு. அந்த பொங்கலையொட்டி தமிழக முதல்வர் முதல் பொங்கல் பரிசு ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு கொடுக்கறதாக ஒரு போட்டோ. எந்த இஸ்லாமிய பெண் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க? இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதில்ல. குறிப்பாக இந்த பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு ஒரு இஸ்லாமிய பெண்மணியை கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு அவசியம் என்ன? இப்ப இவர்களுடைய நோக்கம்தான் என்ன? வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த பெண்மணிக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிப்போம். ஏன்னா தைரியமாக ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்க இந்த பெண்மணி வீடியோ போட்டுட்ருக்காங்க. முக்கியமாக இவங்க கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல முடியாது, ஆனால் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசாக முதல்ல ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு நீங்கள் வந்து பொங்கல் பரிசு கொடுக்குறீங்க. எந்த அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு நீங்கள் முதல் பரிசு கொடுக்குறீங்க? அதாவது இஸ்லாமியர்கள் என்ன பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்களா, இல்லை பொங்கல் பண்டிகை அவங்க வந்து படைக்கிறாங்களா? அவங்களுக்கு எப்படி நீங்கள் முதல் பரிசு கொடுக்கலாம்? ஹிந்துக்களுக்கு தான் வாழ்த்து சொல்றதில்ல, இதில் கூட ஹிந்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு நீங்கள் வந்து முதல் பரிசு கொடுக்குறீங்களே அப்படின்ட்டு இந்த பெண்மணி பேசுகிற வீடியோ இணையதளத்தில் தாறுமாறாக வைரல் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த பெண்மணியோட இந்த பேச்சுக்கு இந்த தைரியத்தை பாராட்டி நீங்களும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஹிந்துக்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இவங்களுடைய நோக்கம் என்ன? ஹிந்துக்களை புறக்கணித்து விட்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்காகவும் மட்டும்தான் இவங்க கட்சி நடத்துறாங்களா? திமுகவில் உள்ள ஹிந்துக்கள் கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பாருங்க. ஒரு ஹிந்து பண்டிகைக்காச்சும் நம்ம மாண்புமிகு திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரா அப்படிங்கிறத நீங்க தான் சிந்திக்க வேண்டும். திமுகவில் உள்ள ஹிந்துக்களே சற்று சிந்தித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த பெண்மணிக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.